வணக்கம். ஏற்கனவே எங்களுடைய சமுதாயம் வந்து போதையில மிதந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த பாடசாலைக்கு அருகாமையில், மிகவும் அருகாமையில் இந்த மதுபான சாலை திறக்கப்பட இருக்கிறது. வணக்கம். ஏற்கனவே எங்களுடைய சமுதாயம் வந்து போதையில மிதந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த பாடசாலைக்கு அருகாமையில், மிகவும் அருகாமையில் இந்த மதுபான சாலை திறக்கப்பட இருக்கிறது. இதுக்கு நாங்கள் சகல அமைப்புகளும் ஒன்றாக அணிதிரண்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த இந்த மதுபான சாலையை திறக்கப்படாது செய்யுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாடசாலை அருகில் பாடசாலை அருகில் பாடசாலை அருகில் வேண்டாம் வேண்டாம், பாடசாலை அருகில் வேண்டாம். வேண்டி மதுவாலை சாலை தக்கச்சி மதுவாலை சாலை வேண்டாம். தக்கச்சியும் மதுவாலை சாலை வேண்டாம். தக்கச்சியும் மதுவாலை சாலை வேண்டாம். தக்கச்சியும் மதுவாலை சாலை தக்கச்சியும் மதுவாலை சாலை தக்கச்சியும் மதுவாலை சாலை சாலை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபானம் வேண்டாம்.
பாடசாலைக்கு அருகில்
மதுபானம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபானம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபானம் வேண்டாம்.
வேண்டாம்.